தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த ஒரு வேத வசனம் மத்தேயு பதினெட்டு பதினோராவது வசனம், மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தார் இந்த உலகத்துக்கு. அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் வந்து ஏசப்பா பிறப்பினால் வந்து கொண்டாடுறாங்க, இந்த டிசம்பர் மாதம் கொண்டாடுறாங்க. நீங்கள் இன்றைக்கு தான் அந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்படுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஏசப்பா ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்காக வந்தார், கஷ்டப்படுறவர்களை காப்பாற்றுறதுக்காக வந்தார். நெருக்கப்படுகிற வந்து கஷ்டத்தில் மூழ்கி போயிட்டு வந்து பாவத்து சேத்துல வந்து மூழ்கி போயிட்டு அதிலே மடிஞ்சு செத்து அழிஞ்சு போகாதபடி ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றுறதுக்காகவே ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்தார். பாருங்க, எவ்விதமாக ஒரு சாட்சி ஒன்று நான் கே கேள்விப்பட்டேன். கேள்விப்படுறதுக்கு முன்ன வந்து எப்படின்னு சொன்னாக்க, ஒரு சகோதரி அவங்க வீட்டுக்காரர்ல சின்ன சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு சரியான வியாதி, வியாதி என்ன வியாதி? கேன்சர் வியாதி, வயிற்றுல கேன்சரு, ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் அவங்க நல்லா வாட்ட சட்டமாக, நல்லா உயரமாக, நல்லா வந்து நல்லா திடமாக இருந்தவங்க. ஆனால் அந்த வியாதி வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பாதிப்பில் பாதிக்கப்பட்டு சாப்பிட முடியலை, உடம்பெல்லாம் அப்படியே சுருங்கி அப்படியே சின்ன ஒரு குழந்தைய போல் ஆகிவிட்டாங்க. படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க. நாத்தம் வர சரியான நாத்தம், அவங்க கிட்டைக்கு யாருமே போக முடியாது, பிள்ளைங்க போக முடியாது. சொந்தக்காரவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்த்து விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. துணியை பற்றி மூக்கில் வச்சுட்டு தான் கிட்டைக்கு வரணும். அந்த அளவில் நாத்தம், அவ்வளோ பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது பழம் வாங்குவோம், பழம் கட்டி போயிடுச்சுன்னா தூக்கி தூர போட்டுருவோம், காய் வாங்குவோம், காய் அழுகி போயிடுச்சுன்னா போட்டுருவோம், தக்காளி அழுகி போயிடுச்சுன்னா தூக்கி தூர போட்டுருவோம், குழம்பு கட்டி போயிடுச்சுன்னா கூட்டு கட்டி போயிடுச்சுன்னா தூக்கி தூர போட்டுருவோம். மனிதன் கெட்டு போயிட்டு ஆத்துமா கெட்டு போயிட்டு இங்கே படுக்கையில் இருக்குது. இது எங்கே தூர போடுறது? ஆண்டவர் உண்டு பண்ண ஆத்துமா கஷ்டத்தில் படுத்திருக்குது. ஆனால் பா சைச்சு தான் எல்லாம் பார்த்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆத்மா ரொம்ப வேதனையில் கிடக்குது. அப்பா ஒருவர் வர்றாங்க, ஆண்டவரை பற்றி அறிந்தவங்க, ஆண்டோட பிள்ளை வந்து சொல்கிறாங்க, ஆ இது ஏசப்பா இப்படிப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாக்குறாரு, அவரால் செய்ய முடியாது ஒன்றுமே இல்லை, நிறைய பேர் இந்த இப்படிப்பட்ட வியாதிலாம் சரியாக சரியாக இருக்காங்க, நீங்கள் கூட ஏசப்பா வேண்டிக்கிறீங்க, நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன்னு சொல்லி ஒருத்தர் ஜெபம் பண்ணிட்டு போயிட்டார். போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு திரும்ப வர்றாரு. வரும் பொழுது பார்த்தா அவங்க வீ அவர் கொஞ்சம் தூரத்தில் வரும்போது இந்த அம்மா நல்லா உட்காந்துருக்குறாங்க, சேரில் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துக்கிட்டு நல்லா வேலையில் ஏதோ செயல்படுற போல் நல்லா உற்சாகமாக உட்காந்துருக்காங்க. அவர் வரும்போதே யோசிச்சுக்கிட்டு வர்றாரு.
வந்து யாரு நான் அந்த அம்மா தானா, யார் யார் உட்காந்துருக்குறாங்கிற என்னட்ட இந்த அம்மாங்கிறத வந்து அவரால் கண்டு கண்டுபிடிக்க முடியலை, கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டு யோசிச்சுட்டு வர்றாரு. ஆனால் இந்த அம்மா தான் சரியாகி உட்காந்துருக்கிறாங்க. ஒரே வாரத்தில் ஏசாப்பா அற்புதம் செஞ்சாரு. ஆண்டோட சித்தம். இன்னொரு வசனம் பாருங்க, அதே அதிகாரம் மத்தேயு பதினெட்டு பதினாலுல சொல்லப்பட்டிருக்குது. இவ்விதமாக இந்த சிறியாரில் ஒருவனாயிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதாவின் சித்தம் அல்ல. ஒரு ஆத்மாவோட கெட்டு போறது ஏசா பிதாவுக்கு வந்து சித்தமே கிடையாது. எல்லா ஆத்மாக்களும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணுங்கிறதுனால தான் அவர் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புனார் பிதா. இதே போல நீங்க இதை பார்க்குற, இதை கேட்குற யாரா இருந்தாலும் சரி, என்ன நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஏசாப்பா உங்களை போய் கெட்டு போக விட மாட்டாரு. எந்த சூழ்நிலைமையிலையும் உங்களை மூழ்கி போக விட மாட்டாரு. உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த உலகத்துல வந்தாரு. ஏசாப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்றேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் தோத்து நன்றி ஏசாப்பா. இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே உங்கள் தோத்திரம். அந்த நாளாப்பா பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்க. பெரியவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்க. ஏசாப்பா அப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. ஆண்டவரே உங்கள் தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், சிறு சிறு கடை வியாபாரங்களை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்கள் தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா, வியாதியின் படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா உங்கள் தோத்திரம். எல்லாரும் இந்த நாளை தொட்டு ஆசீர்வதிங்க. தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்துங்க தகப்பனே. உங்கள் தோத்திரம் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.